Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் ஐபிஎல் தான் ரிட்டன்ஷன் அண்ட் ரிலீஸ் லிஸ்ட் வந்துச்சுல்ல. சிஎஸ்கே இதை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நம்ம டீம் அது யார் யார் ரிலீஸ் பண்ணாங்க, யார் யார் ரீட்டைன் பண்ணியிருக்காங்கன்னு. இன்னைக்கு காத்தால தான் அஃபிஷியலாக ஆறு மாதம் கழிச்சு அப்டேட் பண்ணது அவங்க. அஃபிஷியலி சஞ்சு சாம்சன் ட்ரேட் ஆகிட்டாங்க. நாங்கள் கூட காத்தால ஒரு வீடியோ போட்டோம், பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துருங்க. அதை பற்றி சஞ்சு சாம்சன் வந்துட்டார், அதுக்கு பதிலாக ஜடேஜாவும் சாம் கரனும் கொடுத்துட்டாங்க. ரைட், இப்போ லிஸ்ட்டை பார்த்துருவோம். மொத்தம் கிட்டத்தட்ட பத்து பேர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் ஏழு இந்தியன் பிளேயரு, மூணு ஓவர்சீஸ் பிளேயர். ஆச்சா, அதே மாதிரி பதினஞ்சு பேர் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. என்ன நடந்ததுன்னு கடை கடைன்னு பார்த்துருவோம். ரைட், ரீட்டைன் லிஸ்ட்டை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ருதுராஜ் கெய்க்வாட், ஆயுஷ் மாத்ரே, msdhoni. சஞ்சு வந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு ரீட்டைன் மாதிரி தான். சஞ்சு சாம்சன், உர்வில் பட்டேல், சிவம் டூபே, ஆர் கோஷ், கலீல் அகமத், அன்ஷுல் கம்போஜ், குர்ஜப்னீத் சிங், ஸ்ரேயஸ் கோபால், முகேஷ் சௌத்ரி. இந்த பதினோரு இந்தியன் பிளேயரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நாலே நாலு ஓவர்சீஸ் தான் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து டெவால்ட் பிரவிஸ், அது junior A B D, Jamie Overton pace bowling allrounder, Noor Ahmad left arm spin உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், போன சீசன் சிஎஸ்கேக்கே ஜாஸ்தி வீரர் அவர் தான். Nathan Ellis very good, Nathan எல்லிஸை retain பண்ணிவிட்டு பத்திரானா ரிலீஸ் பண்ணது. Because Nathan எல்லிஸுக்கு அவ்வளோ சான்ஸ் கிடையாது, is a very good bowler. Pathirana நான் நேற்று முதலே நான் போட்டேன் ரிலீஸ் இப்படி தான் இருக்க போகுதுன்னு. பத்திரானால என் லிஸ்ட்டில் கொண்டு வந்து அவரை ரிலீஸ் பண்ணுங்க, உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாகவே ப நிறையா பதிமூணு கோடி கிட்ட வந்து கிடைக்கும்னு. ஆனால் யாருக்கார் மர்ச்சன்ட் சார் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஒரு ஸ்டெப்பு முன்னாடி வந்து ஃபுல் டாஸ் ஆக்கி தூக்கி டீப் ஸ்கொயர் லெக்லேயும் டீப் மிட் விக்கெட்லேயும் அடிக்கிறாங்க. ஒரு இன்ச்சு லைட்டாக லெக் சைடில் போனாலும் ஒயிட் பால் கொடுத்துட்றாங்க. அதனால் பத்திரானா நகர்த்திட்டாங்க. எக்ஸ்பெக்டட் லைன் தான் ஆல்மோஸ்ட். இது எல்லாமே நான் சொன்னதான் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு. இந்தியன் பிளேயர் யாரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பார்ப்போம். அந்த பத்து பேர்: ராகுல் திரிபாதி ரிலீஸ்டு, வன்ஷ் பெடி, ஆண்ட்ரூ சித்தார்த் ஒரு கேம் கூட போன சீசன் விளையாடமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க பாவம். தீபக் ஹூடா, விஜய் சங்கர், ஷேக் ராஷித், கமலேஷ் நாகர்கோட்டி ஃபாஸ்ட் பவுலர். இந்த ஏழு இந்தியன் பிளேயரும். ஓவர்சீஸ் பிளேயர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டட் லைன் ரெண்டு பேருமே ரிலீஸ் பண்ணுவாங்க நியூசிலாந்து பிளேயரை. கான்வே, ரச்சின் ரவீந்திரா அண்ட் பத்திரானா, இந்த மூணு ஓவர்சீஸ். சாம் கரன் வந்து ட்ரேட் ஆனதுனால இந்த கணக்கில் வரல. சாம் கரன் மட்டும் தான் ஓவர்சீஸ் அமுச்சு விட்டாங்க அங்கே. ரச்சின் ரவீந்திரா, கான்வே ஏன் ரிலீஸ் பண்ணாங்கன்னு நான் சொன்னால் ரொம்ப ஸ்லோ ஸ்டார்ட். போன சீசன் பவர் பிளேயில் டென்த்து, எல்லாத்தோட கம்மி சிஎஸ்கே தான் பவர் பிளே. அதே மாதிரி மிடில் ஓவர்லேயும் கம்மி ஸ்கோர் சொல்கிறேன் ரன் ரேட்டு. அதனால because Conway ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ மோஸ்ட் ப்ராப்ளி ருதுராஜ் கெய்க்வாடு, ஆயுஷ் மாத்ரே இல்லை சஞ்சு சாம்சன், இந்த மூணு பேரில் தான் யாராவது ஓப்பன் பண்ணுவாங்க. அட்டாக்கிங்காக போவோம், அது போக போக பார்ப்போம். ஸோ டாப் ஃபைவ் ரிலீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அப்வியஸ்லி ஜடேஜா, பத்திரானா பதிமூணு கோடி, கான்வே ஆறு கோடி இருபத்தஞ்சு லட்சம், ரச்சின் ரவீந்திரா நாலு கோடி, Sam Curran two point four crore, Jadeja fourteen crore கணக்கில் கொண்டு வரல because அது ட்ரேட் ஆகி சஞ்சு வந்ததுனால. ரைட், இப்போ எவ்வளோ பட்ஜெட் இருக்குது, என்ன வேணுங்கிறத குயிக்காக ஒரு அப்டேட் பார்த்துருவோம். ஒம்பது ஸ்லாட் அவைலபிளாக இருக்குது இப்போது நம்மக்கிட்ட. அந்த ஒம்பது ஸ்லாட்டில் நாலு ஓவர்சீஸ் ஸ்லாட்டை நீங்கள் வேணால் எடுத்துக்கலாம்.
எடுக்காமல் போனாலும் பரவாயில்ல, அப் டு you. Maximum எட்டு இருக்கலாம், பிளேயிங் லெவலில் நாலு தான் இருக்கணும். எப்படியும் ரெண்டு மூணு நாள் எடுப்பாங்க. அண்ட் ஒம்பது பிளேயர் நாலு அஞ்சு இந்தியன் பிளேயருக்கான ஸ்லாட் அவைலபிள். பாப்பா என்ன போகிறாங்க. அமௌண்ட் தான் இங்கே ரொம்ப முக்கியம். நாற்பத்தி மூணு கோடியே நாற்பது லட்சம் இருக்குது சிஎஸ்கேட்டு. அதுதான் இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். ஒம்பது பிளேயரை எடுக்கலாம், நாற்பத்தி மூணு கோடி இருக்குது. ரைட். இப்போது யார் யார் நமக்கு தேவை? கண்டிப்பாக because அஸ்வினும் இல்லை, ஜடேஜாவும் இல்லை. கண்டிப்பாக நூறு ஐம்பது கூட பேர் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பின்னர் வேணும். ஸ்ரேயஸ் கோபால் இருக்கீங்களா, அவரும் முப்பத்தஞ்சு வயசுக்கிட்டே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒன்றும் அவர் இன்டர்நேஷ்னலே இல்லாதனால அவ்வளோ இன்னும் டிபெண்ட் பண்ண முடியாது டூ மச். அண்ட் வேறஸ் நீங்கள் ஓவர்சீஸ்லேருந்து ஒரு ஸ்பின்னர் எடுத்தீங்கன்னா இதெல்லாமே அடுத்த ரிலீஸ் லிஸ்ட் வரும்போது எல்லாத்தையும் பேசுனதுக்கப்புறம் யாரை டார்கெட் பண்ணால் பெட்டராக இருக்கும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று மட்டும் இப்போ சொல்லிடுறேன். ஆண்ட்ரூ ரசலை ரிலீஸ் பண்ணிட்டாங்க கேகேஆர். ஆண்ட்ரூ ரசல் ஆப்ஷனுக்கு வராரு. சிஎஸ்கே என்ன கேட்டிங்கன்னா சிஎஸ்கே அவர் அப்படியே டக்குன்னு அழகா தூக்குடா செல்லத்தை பட்டாசு பாலு அப்படி ஒரு தூக்கின்னு வந்துருங்க. Very very destructive batsman Andre Russell வந்து இந்த மாதிரி சென்னை பிச்சுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேற்று கூட நான் சொல்லியிருந்தேன் சென்னை பிச்சுக்கெலாம் ஆண்ட்ரூ ரசல் வெரி யூஸ்ஃபுல்லாக இருப்பாருன்னு. ஏன்னா அவரோட மீடியம் பேஸு ஷார்ட் ரன்னப்பில் வருவார். அவர் ஷோல்டர் பவர் இருக்குல்ல, பவுன்ஸ் பண்ண ஜுக் இப்படி போவோம் இப்படி போவோம். ஷார்ட் ரன்னப்பில் வந்து அவர் ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு போடக்கூடியவர். ஹிட்டிங்கும் அப்படி தான், நூற்றி இருபது மீட்டர் சிக்ஸ் தான் எல்லாம், நூறு நூற்றி பதினஞ்சுன்னு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. மும்பை இந்தியன்ஸ் கண்டிப்பாக ரசல் எடுக்க முடியாது. ஏன்னா அவங்க லிஸ்ட்டு கொண்டு வரேன். ஆனால் அவங்க ஆல்மோஸ்ட் எல்லாம் ரீட்டைன் பண்ணி ருத்தர்ஃபோர்டு ஷார்துல் டாக்கர்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டாங்களா, அவங்க ரெண்டரை கோடி என்னமோ தான் இருக்குது அவைலபிளே பர்ஸில். அதை வச்சுட்டு நீங்கள் வேணால் தீபக் ஹூடா இவங்கெல்லாம் எடுத்துக்கலாம், வரும் வன்ஷ் பேடிலாம். அது மும்பை இந்தியன்ஸ் வரும்போது அதை பற்றி பேசலாம். ஸோ இப்போதைக்கு பதினோரு இந்தியன் பிளேயரு, நாலு ஓவர்சீஸ் பிளேயர் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க, பத்து பேரை ரிலீஸ் பண்ணியாச்சு. அண்ட் ஆண்ட்ரூ ரசல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மோர் டீட்டெயிலாக யார் யார் போகலான்னு மற்ற டீமோட இதெல்லாம் பார்த்துட்டு வருவோம். எல்லாத்தோட முக்கியம் நாற்பத்தி மூணு கோடி நாற்பது லட்சம் அவைலபிளாக இருக்குது. அதான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதில் பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. கண்டிப்பாக ஒரு மிடில் ஆர்டர்லேயும் ஒரு ஓவர்சீஸ் பேட்ஸ்மேன் கண்டிப்பாக தேவை டு சப்போர்ட் டூபே. ஏன்னா மிடில் ஆர்டரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூபே மட்டும்தான் எனக்கு அங்கே தெரிகிறாரு. And Urvil Patel, Dube three four five, Sanju batting நல்லா போக போக பார்ப்போமே. So go for Andre Russell என்ன கேட்டிங்கன்னா மற்றெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் எடுத்துருவோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ரிலீஸ் லிஸ்ட்டை பற்றி? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்து like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.